அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் நாளைக்கு நடக்க போகுது. தேர்தல் குறித்தான பேச்சுக்கள் எல்லாம் ஊடகங்கள்ல அதிகமா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுங்கிறது இதுலயே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு கட்சிக்கு முதன்மையான விஷயம் தேர்தல். தேர்தலில் போட்டி போடணும், எப்படியாவது ஜெயிக்கணும்னு எல்லா கட்சிகளும் வேலை பார்ப்பாங்க. ஆனா அந்த தேர்தலே மறந்துட்டு இன்னைக்கு பல பிரச்சனைகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இது திராவிட மாடலுக்கு கிடைச்ச ஒரு சாதனை தானே. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை பத்தி தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது பேசி அந்த ஈரம் காயில அதுக்காட்டி இங்க பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வீட்டு வாசல்லே வச்சு கொடூரமான முறையில வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரு. அவர் இன்னைக்கு அடக்கம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. இது தமிழ்நாடு தானா இல்ல வடநாடா மாறிக்கிட்டு இருக்கா? கஞ்சா புழக்கங்களும் போதைப் பொருட்களும் எங்கு பார்த்தாலும் சிதறி கிடக்கு. ரோட்ல நடந்து போறதுக்கு பயமா இருக்கு. அந்த காலத்துலலாம் பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து போயிட்டு வாமா அப்படிம்பாங்க. இப்ப நம்ம ஆம்பளை பிள்ளைங்களே பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் போல. ஒரு குரூப் இருக்கானுங்க, கஞ்சா அடிச்சுட்டு உட்காந்துக்கிறானுங்க. எவன் போறான் வரான், எவனாவது பார்த்தா அப்படியே எவனா ஏமாத்த முடியுமா, ஆளு கொஞ்சம் ஏமாந்தவனா இருக்கானா அப்படின்னு சொல்லி பாக்குறானுங்க. பார்த்து நைஸா வாங்க ப்ரோ வாங்க பேசிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த A2Dங்கிற அந்த யூடியூபரை கேமராவில பிடிங்கி வச்சுக்கிட்டு ஏதோ கொஞ்சம் காசு வாங்கிட்டு அதுக்கப்புறம் பேசி கீசி அந்த கேமராவெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. அவர் ஒரு ஆளுக்கு நடந்தது இன்னைக்கு நமக்கு தெரியுது. ஏன்னா அவர் ஒரு யூடியூபர் கேமராவில பதிவு பண்ணியிருக்காரு, அதை பத்தி பேசுறோம். இன்னும் எத்தனையோ இருக்கு. அவனுங்கள்ட்ட வச்சுக்கிட்டோம்னா அவனுங்க ஏதாவது பொருள் கிருள் வச்சிருப்பானுங்க, எடுத்து வெட்டிக்கிட்டி போவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பயந்துக்கிட்டு காசு கீசெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. காசுங்கிறதுனால கொடுத்துட்டு வந்துடுறோம். நாளைக்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளைகளோட, உங்க மனைவியோட, உங்க அக்காவோட, தங்கையோட போறீங்க. அன்னைக்கு இந்த மாதிரி கஞ்சா குடிச்சிட்டு சில நாய்கள் வந்து பிரச்சனை பண்ணா என்ன பண்ணுவீங்க? அதனால நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன். மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு கோரிக்கை மனு எழுதி கொடுக்கலான்னு இருக்கேன். என்னன்னா, தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. கஞ்சா குடிச்சிட்டு போற வாரவங்கள்ட்ட பிரச்சனை பண்றது, போறக்கூடிய பெண் பிள்ளைகள்கிட்ட தங்க நகைகள் கழுத்துல இருக்கிற சங்கிலியை பறிச்சுட்டு போறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாம கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சேவியர் குமார் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. தூத்துக்குடியில நேர்மையான VAO அதிகாரியாக இருந்த நபர் சேவியர் பிரான்சிஸ் என்பவர், அவர் வந்து மணல் கொள்ளையர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் பல்வேறு கொலைகளை சொல்லிட்டே போலாம். இப்ப தென் மாவட்டத்துல தீபக் ராஜாவுக்கு நடந்தது, சமீபத்துல பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நடந்தது, வீட்டு வாசல்லே வச்சு வெட்டி கொண்டிருக்காங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் நடந்தது பகையின் காரணமாக. இப்ப A2D அப்படிங்கிற ஒரு யூடியூபருக்கு ரோட்ல நடந்து போகும்போது கஞ்சா குடிக்கெல்லாம் நடக்குது. அவர் என்ன சொல்றாரு, கேமரா நான் கொடுத்துட்டு வந்துடலான்னு தான் பார்த்தேன், அவங்க பொருள் கிருள் வச்சிருப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனா கூட நம்மள ஏதாவது பண்ணிடுவாங்க, அதனால நான் போலீஸ் ஸ்டேஷனும் போகல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. பொருள் ஒரு கேமரா தானே போனா போயிட்டு போகுது, காசு தானே போனா போயிட்டு போகுது அப்படிங்கிறதுனால விட்டுட்டு வந்துடுறீங்க. நாளைக்கு உங்க வீட்டு பெண் பிள்ளைகளோட போகும்போது பெண் பிள்ளையை பிடிச்சு வச்சுக்கிட்டு நீ மட்டும் போடா அப்படின்னா உயிர் போயிடும், நமக்கு உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட முடியாது இல்லை. அப்ப இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் ஸ்பாட்லேயே நம்ம ஏதாவது பண்ணாதான் பயம் வரும். 10 10 பேரை பிடிச்சி திரிவு நசுக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் சரியா போயிடும். அதனால நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கோரிக்கை மனு எழுதி எனக்கு ஒரு AK-47 என்கிற அதிநவீன துப்பாக்கி வேணும்னு சொல்லி கேட்கலான்னு இருக்கேன் மக்களே.
ஏன்னா தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு தான் இருக்கு. அதுக்கு வந்து அவங்க கேட்கலாம், ஏம்பா பாதுகாப்புக்குன்னு ஒரு கை துப்பாக்கி போதாதா, என்னப்பா நீ AK-47 கேட்குற அப்படின்னு. கை துப்பாக்கிலாம் இடுப்புல வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க முடியாதுங்க. அதை வந்து எடுத்து நம்ம இது பண்றதுக்குள்ள கஞ்சா குடிக்க வந்து என்னை வெட்டிடுவாங்க. அதனால AK-47 தோல்ல மாட்டிக்கணும். தோல்ல மாட்டி இப்படியே பிடிச்சிட்டு போகணும். ஏன்னா நான் சொல்றது நகைச்சுவையா இருந்தாலும் உண்மையாவே நான் பேசுவது அனைத்தும் மனசுலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். AK-47 இப்படியே பிடிச்சிட்டு போகணும், எவனாவது வாங்கடா இப்ப அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய நிலையில தான் இருக்கு. எங்க இருந்து வரான்னு தெரியல, திடீர்னு போதையை போட்டு வரான், என்ன கஞ்சாவை குடிச்சிட்டு வரான், எவனையோ நான் ஞாபகத்துல நம்மளை வந்து விட்டுனாலும் விட்டுவானுங்க. அந்த மாதிரி சூழல் இருக்கு. ஒரு இடத்துக்கு வெளியில போறீங்களா, கடைக்கு போறீங்களா, AK-47 எடுத்துட்டு தான் போகணும். இங்கேருந்து வேலைக்கு போறீங்களா, போறப்ப இப்படியே பிடிச்சிட்டு போங்க. பஸ்ஸில் போனாலும் சரி, பஸ்ஸில் ஏறுறப்ப இப்படியே பிடிச்சிட்டே போங்க. அப்புறமேட்டுக்கு வேலைக்கு போய் அங்கே போய் வச்சுட்டு ஒரு லாக்கர்ல வச்சு AK-47 பூட்டிருங்க. அப்படித்தான் பண்ணணும். திரும்ப வேலையை முடிச்சுட்டு வெளியே வரும்போது AK-47 எடுத்து தோல்ல மாட்டிக்கிட்டு அப்படிதான் வரணும். அப்படித்தான் இருக்கு சட்டம் ஒழுங்கு. அதே மாதிரி உங்க மனைவிகள் உங்க குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில போறீங்கன்னா AK-47 எடுத்துட்டு போங்க. அப்படிதாங்க நீங்க போயாகணும். அப்படிதாங்க சூழல் இருக்கு. கஞ்சாவை தடுத்து நிறுத்த முடியுமா முடியாத காவல்துறையால? A2Dங்கிற இந்த யூடியூபரை கஞ்சா குடிச்சதுனால தான் வந்து பிடிக்கிறான். கஞ்சா குடிக்கலன்னா இவ்வளவு தைரியம் வராது. வந்து தைரியமா கேமரா வந்து பிடிக்கிறாப்புல. உடம்பு பூரா பச்சை குத்தி இருக்கான், கஞ்சா போதையில நிறை போதையில இருக்கான். அவனுக்கு என்ன தேவை? அந்த நேரத்துல அந்த கேமராவை பிடுங்கிட்டு ஏதாவது மிரட்டணும்னா ஏதாவது காசு கிடைக்கும், 100 200 ஒரு 500 காசு கிடைக்கும். அதுக்காக தான் போய் காவல் நிலையத்துல வழக்கு கொடுத்தா மட்டும் என்ன பண்ண போறாங்க? ஒன்றும் நடக்காது. தேவையில்லாத நமக்கு தான் பிரச்சனை. அந்த தெருவே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூபர் அந்த தெருவை விட்டு காலி பண்ணி போறாரு. அவ்வளவு ஒரு மோசமான சூழல் இருக்கு. காவல்துறை, இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது எனக்கு தெரியல. உண்மையாவே நான் பேசின அனைத்துமே சும்மா நகைச்சுவையாக பேசுனேன்னு நினைக்காதீங்க. AK-47 பத்திலாம் உண்மையாவே இங்க AK-47 எடுத்துட்டு தான் வெளில போறக்கூடிய சூழல்ல இருக்கு. நீ பாதுகாப்பா போயிட்டு பாதுகாப்பா திரும்பணும்னா உன் தோளில் ஒரு AK-47 இருக்கணும் போல தமிழ்நாட்டுல. அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. கை துப்பாக்கியெல்லாம் இடுப்புல இருந்து எடுத்து லோட் பண்ணிலாம் அடிச்சுட்டு இருக்க முடியாது. இப்படியே லோடர்லயே புடிச்சிட்டு போகணும். எவ்வளவு ஒரு மோசமான சூழல் தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. நாளைக்கு நீங்களும் உங்க வீட்டு பெண் பிள்ளைகளோட வெளியில போவீங்க, இந்த மாதிரி கஞ்சா குடிக்கல். ஒரு தேட்டருக்கு படம் பார்க்க போவீங்க, இந்த மாதிரி கஞ்சா குடிக்கல். எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா குடிச்சிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா இதுக்கு யாரை போய் நம்ம குறை சொல்றது? கஞ்சா விற்கிறவனை குறை சொல்றதா, இல்ல கஞ்சா அடிச்சுட்டு வந்திருக்கிறவனை குறை சொல்றதா, இந்த தமிழ்நாடு அரசை குறை சொல்றதா? பாதிக்கப்படுறது நம்ம தான். யாரை குறை சொல்லி ஒண்ணுமே மாறாது. நான் வந்து AK-47 பத்தி பேசுறேன். இடுப்புல ஒரு சின்ன கத்தி பாதுகாப்புக்காக நீங்க வச்சிருந்தா கூட அதை காவல்துறை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உங்க மேல சந்தேகத்தின் அடிப்படையில தூக்கிட்டு போய் வச்சு நல்லா விசாரிப்பாங்கப்பா. அதை நான் இந்த இடத்துல வெளிப்படையா சொல்லிக்கிறேன். பாதுகாப்புக்காக ஒரு பொருள் கூட வச்சிருக்க முடியாது. கையில ஒரு மோதிரம் போட்டிருக்கீங்க, கழுத்துல ஒரு செயின் போட்டிருக்கீங்க, தங்கத்துல ஒரு ஃபோன் வச்சிருக்கீங்க, பையில ஒரு 500 1000 பணம் வச்சிருக்கீங்க. இவ்வளவுதான் உங்கள்கிட்ட நார்மலா இருக்கு. இங்க நடக்கிற கொலைகள் கொள்ளைகள் எல்லாம் பெரிய அளவுல பகைக்காகவோ தன்மானத்துக்காகவோ நடக்கிறது இல்லை. கேவலம் ஒரு குவார்டருக்காகலாம் கொலை நடந்திருக்கு. அப்போ ஒரு மோதிரம் போட்டிருக்கோம், ஒரு செயின் போட்டிருக்கோம் அப்படின்னா ஒரு பாதையில நடந்து போறோம், பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியது இருக்கு, இப்படி நடந்து போறோம். அதுக்கு இடைப்பட்ட தூரத்துல கூட இந்த கஞ்சா குடிக்கைகள் மறிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்லாம் சிசிடிவி கேமரா இருக்காது, போலீஸ் நினைச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஏரியா பசங்களாவே இருக்க மாட்டானுங்க, வேற ஏரியாவா இருப்பானுங்க. இந்த ஏரியாவில வந்து மிரட்டி இந்த மாதிரி பண்ணிட்டு அவனுங்க ஏரியாவுக்கு போயிடுவானுங்க. இது எந்த ஏரியா பசங்கன்னு அந்த ஏரியாவில் இருக்கவங்கள விசாரிச்சாலும் தெரியாது. அப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப நம்மள நம்ம தான் பாதுகாத்துக்கணும். காவல்துறை எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துதான் காவல்துறை பண்ணுவாங்க, அவங்களால அதான் பண்ண முடியும். போதையில, இந்த கஞ்சா போதையில தான் இது எல்லாமே நடக்குது. இல்லைன்னா அவ்வளவு தைரியம் வராது. நம்ம ஒரு இடுப்புல ஒரு பாதுகாப்புக்காக ஒரு கத்தி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கத்தியை எடுத்து இப்படி என்னடா அப்படி மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லி வெட்ட கை வாங்கினாலும் அவனுங்களுக்கு பயம் இருக்காது. ஏன்? அவன் போதையில இருக்கான், அவன் பயப்பட மாட்டான். அவன் திரும்ப அவன் வச்சிருக்க கத்தி எடுத்து நம்மளதான் வெட்டுவான். அப்போ நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அவனுங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு தான் வர முடியும். இருக்கிறதுனா என்ன? பொருள் பணம் மட்டும் சொல்லல, பெண் பிள்ளைகளோடு நீங்க எங்கேயாவது போய் மாட்டினீங்கனாலும், தனியா மாட்டினீங்கனாலும் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களோட போய் அந்த இடத்துல சீரழிஞ்சு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுக்கும் காரணம் கஞ்சா தான், மது போதை. இந்த போதை இல்லைன்னா இவன் இவ்வளவு தூரம் கொடுமையான ஒரு அரக்கனா மாற மாட்டான். போதை தான் அவ்வளவும் காரணம். எல்லாரும் கெட்டவர்கள் கிடையாது. போதை ஏறி போச்சுன்னா அவன் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாறிப்பான். அப்படியே அந்த கேரக்டரை அந்நியனா மாறிடுவான். அம்பியா இருக்கிறவன் திடீர்னு அந்நியனா மாறிடுவான். அதுதான் சொல்றான், கஞ்சாவை தடுக்காம இந்த போதை விஷயங்களை தடுக்காம இதை நம்ம மாற்ற முடியாது. நம்ம ஒரு ஆளு பாதுகாப்புக்காக வந்து கத்தி இதெல்லாம் வச்சுக்கிட்டு எந்த நேரமும் சுத்திக்கிட்டு இருக்க முடியாது. ஆயுதங்கள் வந்து எந்த எல்லா எப்பவுமே தப்பான ஒரு விஷயம் ஆயுதம் என்பது. AK-47 பத்தி பேசுறது கூட நகைச்சுவைக்காக தான் நான் பேசுறேனே ஒழிய AK-47 உண்மையாவே நான் வாங்க போறேன் அப்படிலாம் இல்லை. அதுக்காக ஒன்றும் நீங்க வந்து உளவுத்துறை எல்லாம் பார்த்து NIA எல்லாம் சோதனை எல்லாம் ஒன்றும் போட தேவையில்ல. அந்த அளவுக்குலாம் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட போறதில்லை. ஆனா சூழல் அப்படி இருக்கு. அப்போ எங்க கையில இருக்கிற பொருள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுவான். அவன் எங்கேயோ வித்து குடிச்சு போடுவான், இல்ல தொலைச்சு போட்டான்னு வச்சுக்கோங்க போதையில. யாரு நினைச்சாலும் எங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாது. நம்மளாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு. டிடிஎஃப் வாசனை கைது செஞ்சுட்டோம் நாங்க, பைக்ல போன் பேசிட்டே போனாரு, கார்ல போன் பேசிட்டே போனாரு அப்படின்னு சொல்லி கைது பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. இவர்களை ஏன் கைது பண்ண ஒரு செய்தி கூட நம்மளால பார்க்க முடியல. போதை என்பது திட்டமிட்டு திணிக்கப்படுகிறதா? திட்டமிட்டு திணிக்கப்படுகிறதான்னு கேக்குறேன். போதையை தவிர்க்கணும். போதை இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்கணும். போதை இல்லைன்னா தான் அவன் படிப்பான். படிச்சாதான் சமுதாயம் முன்னேறும். சமுதாயம் முன்னேறவே கூடாது, இவன் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னா அவனை போதையை மட்டும் ஊத்தி விடு, வேற ஒண்ணும் பண்ண வேணாம். மது மயக்கம், இந்த மயக்கம் இருந்ததுன்னா அவன் அதுல இருந்து மீண்டு வரவே முடியாது. அடிக்ஷன்.
அதை சொல்றேன்ல, தினம்தோறும் இந்த குடிகாரர்கள்ல பல நிலைகள் இருக்காங்க. இதுல மூன்றாவது நிலை என்று சொல்லப்படக்கூடிய, ஃபர்ஸ்ட் ஜாலிக்காக குடிப்பான், அப்புறம் நண்பர்களோட எப்பயாவது ஒரு நாள் சேர்ந்து இந்த மாதிரி குடிக்கிறது, அப்புறமேட்டுக்கு தனியா அப்பப்போ போய் சில டைம் குடிக்கிறது. அது அப்படியே மாறி மாறி கொஞ்ச நாள் கழிச்சு எப்படி வந்துடும்னா, ஈவினிங் ஒரு 6-7 மணி, அதிகபட்சம் ஒரு 7:30 8 மணி ஆனாலே நேராக இந்த மைண்ட் இருக்கு பாரு, அங்கே போவோம் ஒயின் ஷாப்புக்கு, நேராக வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு குவார்டர். இவர்கள் எல்லாம் மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடியவர்கள். அதுக்கு அடுத்தபடி போயிட்டோம்னா அடிக்ஷனு, அப்புறம் டெய்லியும் காலையிலேருந்து குடிக்க ஆரம்பிக்கிறது, அப்புறம் எல்லாமே அது வேற விஷயம். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதிகமான நபர்கள் இந்த நிலையில தான் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு குவார்டரு, ஒரு குவார்டருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது குடிச்சாலும் உள்ள எல்லாம் காலியாக தான் ஆகும் அந்த ஈவினிங் நேரத்தில். அதுவும் ஒரு 250 ரூபா 300 ரூபா கிட்ட போட்டு தான் வாங்கி குடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு சம்பளமே 700 ரூபா 800 ரூபா, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க மாதம் 20 25 இந்த மாதிரி தான் சம்பாதிக்கிறாங்க. இவர்களும் குடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி நிலையில இருக்காங்க. அப்போ அந்த அடிக்ஷன் என்பது எப்படின்னா, அந்த டைம் ஆனால் அது தோண ஆரம்பிச்சிடும். இப்படிதான் இருக்கு. இது வேணா தடுக்கணும் அப்படின்னா அங்க ஒயின் ஷாப் இருக்கிறதுனாலதான் அவனுக்கு தோணுது, இல்லைன்னா தோணவே தோணாது. அவன் திமிரு எடுத்து போய் குடிக்கிறான்பா அப்படின்லாம் சொல்லி அவர்களை குறை சொல்லவே முடியாது. அங்க ஒயின் ஷாப் இருக்கிறதுனாலதான் அவனுக்கு தோணுது, இல்லைன்னு வச்சுக்கோயேன் அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவான். ஆனா இவர்கள் அதெல்லாம் தடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தடுக்க மாட்டாங்க. கஞ்சாவை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பிடிக்க மாட்டாங்க. போதைக்கு அடிமையான ஒரு சமூகமாக வைத்திருந்தால் மட்டுமே இவன் முட்டாளாக இருப்பான். முட்டாளாக இருந்தால் மட்டுமே நாம் முதலமைச்சராக வர முடியும், நாம் ஆள முடியும். அப்பதான் நம்ம எல்லாத்தையும் அள்ளிட்டு போக முடியுங்கிறதுல இவங்க உறுதியா இருக்காங்க. அப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சுறவங்க மேல குண்டாஸ் போடல, விவசாயிகள் மேல குண்டாஸ் போடுவாங்க, யூடியூப்ல பேசுறவங்க மேல குண்டாஸ் போடுவாங்க. ஆனா கள்ளச்சாராயம் வித்தவன் மேல குண்டாஸ் போடல. குண்டாசுங்கிற ஒரு சட்டமே இந்த மாதிரி நபர்களை எல்லாம் தண்டிக்கணுங்கிறத, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் இவனெல்லாம் தண்டிக்கணும், கடுமையான சட்டத்துல தண்டிக்கணுங்கிறத தான் குண்டாசுங்கிற ஒரு சட்டமே கொண்டு வரப்பட்டது. ஆனா குண்டாசை யார் யார் மேலாம் போடணுமோ போட்டு குண்டாசுக்கான மரியாதையே போச்சு. விவசாயிகள் மேல போய் குண்டாசு போட்டு அவங்க அப்படியே பதறி போயிட்டாங்க. எல்லாம் ஆளை விட்டா போதுண்டாங்கிற மாதிரி பதறி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு குண்டாசுங்கிற சட்டத்தெல்லாம் போட்டு பாய்ச்சினாங்க. இதான் திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசுனதுதான் பதில்.